அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஃபஜ்ருடைய தொழுகை நம்ம தொடர்ந்து கபூல் செய்தருவானாக. நாம் கருவழிச்ச நேரம் முதல் கண்மூடும் நேரம் வரை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்வதற்குரிய ஆர்வத்தையும் அவகாசத்தையும் ஏற்படுத்தி தருவானாக. அதன் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத்தை இவ்வுலகத்திலும் ஷஃபாஅத்தை மறு உலகத்திலும் நசீபாக்கி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கும் பாக்கியத்தையும் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் கலா இல்லாமல் தொழுகை நிறைவேற்றி மரணிக்கும் நேரத்தில் கலிமா தய்யிபாவோடு மரணிக்கும் பாக்கியத்தை தருவானாக. உலகில் நிலவும் நோய் நொடிகள், வியாதிகள், விபத்துகள், கடன், கண்ணீர் போன்ற கஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து சலாமத்தான முறையில் வாழச் செய்வானாக. கடுமையான கோடையின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்தருள்வானாக. ரஹ்மத் என்னும் மழையை பொழியச் செய்வானாக. கால்நடைகள், தாவரங்கள், பச்சிளம் குழந்தைகளுக்காக அவனுடைய ரஹ்மத் என்னும் மழையை விசாலமாக பொழியச் செய்வானாக. எங்கு பொழிந்தால் நமக்கு பயன் தருமோ அப்படிப்பட்ட நீர்நிலைகள், விவசாய நிலங்களில் மழை பொழியச் செய்து நம்முடைய மண்ணையும் மனதையும் குளிரச் செய்வானாக. மருத்துவமனை செலவுகள், பதட்டங்களை விட்டு பாதுகாத்தருள்வானாக. அவன் ஏவி இருக்கிற விஷயங்களை எடுத்து நடப்பதற்கும் விலக்கி வைத்து விட்டு ஒதுங்கி இருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் அഖذனா மீசாகக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் அத்தூர ஹுதூ மா ஆதீனாகும் பிகுவத்தின் வஸ்மஉ காலு சமிஅனா வஅஸைனா வஉஷ்ரிபு ஃபீ குலூபிஹிம் அல்-இஜ்ல பிகுஃப்ரிஹிம் குல் பிஅஸ மா யஅமுருக்கும் பிஹி ஈமானுக்கும் இன் குன்தும் முஃமினீன். அந்த யூதர்களிடத்தில் நீங்கள் அல்லாஹ்வுக்கு முழுவதுமாக வழிபட்டு நடங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் வாக்குறுதிக்கு மாறு செய்தார்கள். மட்டுமல்லாமல் இறை தூதர்களிடத்திலே இவ்வாறு சொன்னார்கள், காலு சமிஅனா வ அஸைனா, அல்லாஹ்வின் கட்டளைகளை நாங்கள் கேட்டோம், மாறு செய்தோம். இவ்வாறு அவர்கள் சொல்வதற்குண்டான துணிச்சலும் தைரியமும் ஏன் ஏற்பட்டது என்றால், ஃபி குலூபிஹிமுல் இஜ்ல பிகுஃப்ரிஹிம், காளை கன்றை வணங்குவதனால் அவர்களுக்கு ஒரு தைரியம், இந்த காளை கன்று நம்மை காப்பாற்றிவிடும் என்று எண்ணினார்கள். எல்லா வகையான தீமைகளிலிருந்தும் இந்த காளை கன்று நமக்கு அபயம் அளிக்கும் என்று அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். அந்த காளை கன்றின் மீதுள்ள நம்பிக்கை எவ்வாறு ஏற்பட்டது என்றால், நம்மை அவர்கள் மறுத்ததால் காளை கன்றின் மீது பக்தி அவர்கள் உள்ளங்களில் ஊட்டப்பட்டது என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம நம் நம்மளை நம்புறத அவங்க மறுத்ததுனால காளை கன்றின் மீது அவர்களுடைய உள்ளங்களில் பக்தி ஊட்டப்பட்டது. நீங்கள் உண்மையில் நம்பிக்கை கொண்டிருந்தால் உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு கட்டளையிட்டது மிகவும் கெட்டதாக இருக்கிறதே என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இங்கே அவர்கள் செய்த தவறு என்ன? வாக்குறுதிக்கு மாறு செய்தது. வாக்குறுதி ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட என்ன சொன்னாங்க? நீங்கள் சொல்வதையெல்லாம் நாங்கள் கேட்போம், நீங்கள் நடப்பது போன்று நாங்கள் நடப்போம் என்று சொன்ன வாக்குறுதியை அவர்கள் மீறினார்கள். எனவே அவர்களது தலைக்கு மேலே தூர்சீனா மலையை தூக்கி பிடிக்கும் வரை வாக்குறுதியை அவர்கள் அலட்சியப்படுத்தியதுதான் அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது வெறுப்பு கொண்டதற்குண்டான காரணம். அவ்வாறு தூர்மலை அவர்களுக்கு மேலே தூக்கி பிடித்த பொழுதும் கூட சொல்லளவில் ஏற்றுக்கொண்டார்களே தவிர மனதளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவேதான் அல்லாஹ் தஆலா மீது இரக்கப்பட்டு மீண்டும் மலையை தன்னுடைய இருப்பிடத்தில் வைத்த பொழுது மீண்டும் அவர்கள் மாறு செய்தார்கள். இங்கே அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்வான், நம்மை மறுத்ததால் காளை கன்றின் மீது பக்தி அவருடைய உள்ளங்களில் ஊட்டப்பட்டது என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். இது தொடர்பாக அல்லாமா கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அந்த காளை கன்றின் மீதான அன்பு அவர்களுக்கு ஊட்டப்பட்டது, இறுதியில் அதுவே அவர்களது உள்ளங்களில் நிலைத்து விட்டது. இந்த உலகத்தில் சிலர் சிலரை நேசிப்பது உண்மையாக இருக்கலாம், சிலரை நேசிப்பது பொய்யாக இருக்கலாம். இந்த பொய்யான நேசங்கள் உலகத்தில் அதிகமாக நிலவுகிறது என்பது இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெரிகிறது. உண்மையிலேயே அவர்களுடைய உள்ளங்களில் இருந்ததெல்லாம் நமக்கு அபயமளிப்பது அல்லாஹ் தான். மூசாவை கொண்டுதான் நாம் வாழ்ந்திருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரிந்திருந்தும் கூட வெளிப்படையாக அவர்கள் காளை கன்றினிடத்திலே போய் அபயம் அடைந்தார்கள், சஜிதா செய்தார்கள், உதவி தேடினார்கள், வழிபட்டார்கள். இந்த விஷயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? காளை கன்றை வணங்குவது அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசமாலாம் இல்லை, அது ஒரு வேஷங்கிறான். அது என்னங்க? ஒரு வேஷம். சிலர் சில பேர்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுற மாதிரி தெரியும், நல்ல பிராக்டிக்கலா நல்ல விளங்குற மாதிரி ஒரு உதாரணம் சொன்னேன்னு சொன்னா, வீட்டு வாசல்ல ஒரு யாசகர் நிற்கிறார். வீட்டு வாசல்ல யாசகர் நின்று எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். வீட்டுக்குள்ள வந்து எந்த சத்தமும் இல்லை. வீட்டுக்குள்ள ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஒன்று மாமியா, இன்னொரு மருமக. என்ன நடக்கும்? உள்ளுக்குள்ள ஈகோ போராட்டம். ஏ அவங்க கொடுக்கக்கூடாதா, ஏ நீ கொடுக்கக்கூடாதா, இதே நிலை. பேச மாட்டாங்க. மௌனத்திலேயே ஒரு போராட்டம், மௌனத்திலேயே ஒரு போராட்டம் நடக்கிறது. ரொம்ப நேரம் ரெஸ்பான்ஸ் இல்லாதனால மருமக கொண்டு போய் ஒரு பத்து ரூபா காசை அவன் கையில கொடுத்துச்சு.
ரொம்ப நேரம் எந்த விதமான சலனம் இல்லாதனால சரி பெருசு கொடுக்காது போல இருக்கு அப்படின்னு சொல்லி மருமக கொண்டு போய் பத்து ரூபா கொடுத்தோன்னா அடுத்த செகண்ட் அந்த அம்மா பாஞ்சு வந்து இருபது ரூபா கொடுத்துச்சு. பிச்சைக்காரன் மேல பாசமா? என்னங்க, பிச்சைக்காரன் மேல பாசமா? இல்ல. இவருடைய நோக்கம் நீ பெருசா நான் பெருசா, உன்னை நான் மட்டம் தட்டணும், உன்னை விட நான் அதிகமா கொடுக்கணும். இந்த மனநிலை துனியால நிறைய பேர்கிட்ட இருக்குன்னு இங்க சொல்றான் அல்லாஹ். ஒருத்தர்கிட்ட சும்மானாலும் அவர்கிட்ட எந்த பத்து பைசா பிரயோஜனம் இருந்தா ஒரு மணி நேரம் பேசுவான், ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவன் மேல பாசமெல்லாம் கிடையாது. அவருடைய எதிரி யாருக்கோ அவருக்கு பிடிக்காதனால பேசிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருப்பாங்க. இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? இவர்கிட்ட பேசுறதை விட்டோம்னு சொன்னா அவர் வந்துருவார், இவர்கிட்ட பேசுறதை விட்டான்னு சொன்னா அவர் வந்துருவார். இது போன்று காளை கன்றை வணங்குவதில் அவர்கள் ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? அல்லாஹ்வுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் கோபம் வரணுமா? நான் கேட்கிறேன், அல்லாஹ்வுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் கோபம் வந்தா யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? வழிபடாமல் போனவர்களுக்கு தானே நஷ்டம். இது போன்று அவர்களுடைய உள்ளத்தில் காளை கன்றை உருவாக்கியவன் என்ன செஞ்சான்? தஷ்கீல் பண்றான். நீங்க மூசா பின்னாடி எல்லாம் போகாதீங்க, மூசா சொல்ற ரப்பெல்லாம் வழிபடாதீங்க, இந்த இருக்கு தக தகன்னு தங்கத்துல இருக்கு, இதுகிட்ட கேளுங்க தரும், பாருங்க பேசுது அப்படின்னு சொன்னான். இந்த தஷ்கீல் இருக்கிறதே ஆர்வப்படுத்துறது சொல்லுவாங்க இல்லையா? ஒரு மனுஷனை அழிக்கணும்னு சொன்னா அவனை முதல்ல ஆர்வப்படுத்துங்க, இன்ட்ரெஸ்ட் ஆக்கி விட்டா போதும், என்ன பண்ணாலும் அதை விட்டு வெளியே வர மாட்டான். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு இது மேல இன்னைக்கு பரவலாக இந்த சூதாட்டம் என்று இருக்கிறது. சூதாட்டம் இருக்கு இல்லையா? அன்றைக்கே குர்ஆன்ல தடுக்கப்பட்டது, குர்ஆன்ல தடுக்கப்பட்டது. காசு வைத்து விளையாடுவது எந்த காலத்திலும் அது அனுமதி மறுக்கப்பட்டது என்று குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக மிக ஆதாரபூர்வமாக மறுக்கப்பட்டது. இன்னைக்கு ஷைத்தான் என்ன செஞ்சான்னு சொன்னா வேறு வகையில அதை கொண்டு வந்து மனுஷனை அப்படியே கவ்வி பிடிச்சான். சும்மா தானே செல்போன்ல விளையாடுறோம் அப்படின்னு சொல்லி விளையாட ஆரம்பிச்சு அது எங்க போயிருச்சுன்னு சொன்னா ஆயிரங்களை தாண்டி லட்சங்களை தாண்டி குடிமுழுகி போற அளவுக்கு நஷ்டப்படுறான். தற்கொலை எல்லாம் நடக்குது. என்ன நடக்குது? தற்கொலை எல்லாம் நடக்குது. இவ்வளவு பெரிய நஷ்டத்தை பார்த்தும் கூட அதுல சிக்கனவங்களால வெளியே வர முடியல. ஏன்னு சொன்னா இப்லீஸ் இருக்கிறானே, அன்னைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்ட பொழுது ஒரு வார்த்தை சொன்னான், உன்னுடைய அடியார்களை எத்தனை விஷயங்கள் இருக்குதோ அத்தனையும் கொண்டு நான் வழிகெடுப்பேன்னு சொன்னான். கியாம நாள் வரைக்கும் எத்தனை டெக்னிக் வந்தாலும் அத்தனை டெக்னிக் அவன் கையில எடுத்துக்கிறோம். எத்தனை டெக்னிக் வந்தாலும் அத்தனை டெக்னிக்கையும் அவன் கையில எடுத்துக்கிடுவான். அதன் மூலமாக வழி கெடுப்பான். அதன் மீது உள்ள பற்று அதுல அடிக்ட் ஆயிட்டான்னு சொன்னா எவ்வளவு நஷ்டமானாலும் பொருள் போனாலும் உயிர் போனாலும் அதை விட்டு வெளியில வரமாட்டான், அதை விட்டு வெளியில வரமாட்டான். அப்ப இந்த விஷயத்தை காளை கன்றின் மீது உண்டான ஈடுபாட்டை அதிகப்படுத்தினான், அதை உருவாக்கினவன். அதனால என்ன செஞ்சிட்டாங்க, ஆண்டாண்டு காலமாக நம்பி வந்த மூசாவையும் அல்லாஹ்வையும் விட்டு விட்டு காளை கன்றின் பக்கம் திரும்பினாங்க. உள்ளத்துக்குள்ள இன்னைக்கும் கூட ஒரு விஷயம் உண்மை என்ன தெரியுமா? இஸ்லாத்தை வேறு இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உள்ளத்துல ஆழத்துல தெரியும், இதுதான் சத்தியமான மார்க்கம், இதுதான் சத்தியமான மார்க்கம்னு தெரியும். ஆனா என்ன செய்வான், அவன் இருக்கிற நிலைமை, அவனுடைய ஈகோ, வெளிப்படையான மனநிலை, அதனால சிலரோடு சேர்ந்து கொண்டு சில விஷயங்களை செஞ்சாதான் தனக்கு ஆதாயம்னு செய்வான். சில விஷயங்களை செஞ்சாதான் தனக்கு ஆதாயம். பார்க்கிறோம் இல்லையா, பேர் இஸ்லாமிய பேர் இருக்கும், ஆனா பேசுறதெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிரான கருத்துக்கள். பேர் என்ன இருக்கும்? இஸ்லாமிய பேர் இருக்கும், பேசுறதெல்லாம் இஸ்லாமிய கருத்துக்களுக்கு நேர் எதிரான கருத்துக்கள். அப்ப இவனுக்கு துனியாவுடைய சில ஆதாயங்கள் தேவைப்படுகிறது. அதனால அவனால என்ன செய்ய முடியல, உண்மையை வெளியில பேச முடியல. அல்லாஹ் இங்க பட்டவர்த்தனமாக உள்ளதை உள்ளபடி உரித்து பேசுகிறான். அவர்கள் உள்ளத்தில் இறைவனை மறுத்து காளை கன்றை வணங்குவது அவர்களுக்கு ஊட்டப்பட்டது. சும்மா டெம்பரவரியா வந்த அவர்களுடைய அந்த நம்பிக்கை நிலைத்து போனதுங்கிறான். மனுஷனுடைய மனசு அதான், லேஸ் லேசா மனசுல ஆசை வரும், அப்புறம் அது பெர்மனண்ட் ஆயிரும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எல்லா காலத்திலும் அவனை இணை வைப்பதை விட்டும் அவனை வணங்குவதிலிருந்து பிறண்டு போவதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.